Hi friends, welcome to Yummy Ruchi Food. இன்றைக்கி நான் உங்களோட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் meeshoவில் வாங்கியிருக்கேன். ஸோ என்ன வாங்கியிருக்கேன், அது குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் சில பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கலாம்னு நினச்சிருக்கலாம், எப்படி இருக்குன்னு தெரியலைன்னு விட்டுருக்கலாம். ஸோ அதனால் ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய சேனலை மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஃபர்ஸ்ட்டு வாங்கியிருக்கிறது ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு, கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக டவல் வேணும். ஸோ 12 டவல் 214 அப்படிங்கிற ரேஞ்சில் நான் meeshoவில் வாங்கியிருக்கேன். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறேன்னா பெட்ஷீட் தான். இது நான் வந்து 234 அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு வந்து காட்டனில் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் வந்தது என்னவோ மைக்ரோ ஃபைபர் கிளாத் தான் வந்து நல்லாவே இருந்தது. ரொம்ப தின்னாக இருந்தது, ரொம்ப வெயிட்லாம் இல்லாமல் துவைச்ச உடனே ஒரு அரை மணி நேரத்துல காஞ்சிரும். அந்தளவுக்கு சூப்பராகவே இருந்து கிளாத் வந்து நல்லாவே இருந்தது. எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தனால நான் ரிட்டன் போடாமல் வச்சுக்கிட்டேன். இல்லை 2 பில்லோ கவர் கொடுத்துருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் இருக்கனால சீக்கிரம் அழுக்காயிடும். எனக்கு வந்து வீக்லி ட்வைஸ் நான் வந்து வாஷ் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் எனக்கு வாஷ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, மிஷினில் போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றனால நான் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். குவாலிட்டி வைஸும் நல்லாயிருக்கு, லுக் வைஸும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா பாத்ரூம் செல்ஃப் தான். இது வந்து ரேட்டு வந்து 201 அப்படிங்கிற ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். 2 வரும். ஒன்றில் வந்து டவல் வந்து தொங்க விடுற மாதிரி ஒரு ஹேங்கர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி நல்லாவே இருக்குது. நம்ம இதில் என்ன ரொம்ப வெயிட்டான பொருளாக வைக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப இந்த குவாலிட்டி நல்லாவே இருக்குது. இதோட ஸ்டிக்கர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஸோ மொத்தம் வந்து 4 வரும், 2 ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் 2 செல்ஃபு. ஒரு செல்ஃபில் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கீழே டவல் ஆட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நார்மலாக எம்டியாக இருந்தது, கீழே தொங்க விடுற மாதிரிலாம் இல்லாமல் சிம்பிளாக இருந்தது. பட் இதில் ஹைலைட்டே நான் அதுக்கப்புறம் ஒரு 2 மந்த் கழித்து இன்னொன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து ஜஸ்ட் 169 தான். பட் 4 பொருள் அதில் கிடச்சிது. 4 பொருள் வித்து வந்து அந்த ஸ்டிக்கரோட குவாலிட்டி வைஸ் சூப்பராகவே இருந்தது. வித் வந்து பிங்க் கலரோட, என்னோடய டைல்ஸ் கூட பிங்க் கலர் தான். ஸோ அதனால் இது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு. நான் இதை அதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தா கண்டிப்பாக வந்து அதை வாங்கியிருக்க மாட்டேன். இது வந்து ரேட்டும் 169 தான். குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து நம்ம ஜஸ்ட்டு சோப்பு, ஃபேஸ் வாஷு இந்த மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த குவாலிட்டி எனக்கு ஓகே. இதில் வந்து சோப் வைக்கிறதுக்கு பார்த்திங்களா 2 இது கொடுத்துருக்காங்க. ஹூக், அந்த வால் ஸ்டிக்கர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு இதில் வந்து டவல் ஏதாவது தொங்க விட்டுக்கிற மாதிரி இருக்கும், இன்னொன்றில் வந்து எம்டியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ரொம்ப குவாலிட்டி வைஸில் நல்லாவே வாங்கினது இந்த ஃப்ரிட்ஜு கவர் தான். இதில் வந்து ஃப்ரிட்ஜு கவர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா ஃப்ரிட்ஜில், அதுக்கு வந்து 2 இது கொடுத்துருக்காங்க டபுள் டோருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து மேட்டு, 3 மேட்டு. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ரேட்டு பார்த்திங்கன்னா வெறும் 163 தான், 166 ரூபா தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வால் ஹூக் தான். இதில் வந்து 20 பீசஸ் வரும். இதோட ரேட் வந்து 157 ரூபா தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இதில் வந்து 2 டைப்பான ஹூக்ஸ் வரும். ஒன்று வந்து தொங்க விடுறது, இன்னொன்று வந்து ஸ்க்ரூ டைப்பில், ஸ்க்ரூ மாதிரி கழட்டி மாட்டிக்கலாம். இது வந்து ரொம்ப சாலிடாக, அதாவது வெயிட்டாக ஒரு பொருள் மாட்டணும் அப்படின்னா இது மாட்டிக்கலாம். ரொம்பவே ரொம்பவே நல்லா திக்காக ஒட்டிக்குது செவுத்தோட. இது வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், இது ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன். ஸோ அது எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, சாமி படம்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்காக தொங்குது. வீட்டுக்கு முன்னாடி கீஸ் எல்லாம் இருக்குல்ல, தொங்க விடுறதுக்கு ஏதாவது டிசைனாக ஏதாவது வால் ஹேங்கிங் வாங்கியிருப்போம்ல, அதெல்லாம் இதில் மாட்டி வச்சுக்கிட்டா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ரொம்ப திக்காக ஒட்டிக்குது. மற்றபடி இந்த மாதிரி ஐட்டம் கிச்சனில் யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு கரண்டி மாட்டுறதுக்கோ ஒரு சல்லடை மாட்டுறதுக்கோ இதெல்லாம் தொங்க விட்டுக்கலாம். எனிவே என்னோடது, எனக்கு நான் வாங்கினது எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.